தமிழ்த்தேசிய பேரியக்கத்தின் தலைமைச் செயற்குழு கூட்டம் தஞ்சையில் இன்று நடந்து கொண்டுள்ளது. இதில் முதன்மையாக முக்கியமாக ஒரு ஐந்து தீர்மானங்கள் விவாதித்து நிறைவேற்றினோம். முதல் தீர்மானம், நாடாளுமன்ற மக்களவையில் உறுப்பினர்கள் எண்ணிக்கையை மாற்றி அமைப்பது பற்றிய இந்திய அரசின் திட்டத்திற்கு, அதே போல் அது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் கூட்டிய அனைத்து கட்சி கூட்ட தீர்மானத்திற்கு மாற்றாக நாங்கள் இன்னொரு சரியான மாநில அதிகார மீட்பு தீர்மானத்தை முன்மொழிகிறோம். அதன்படி அதற்கான ஒரு மாநாடு என்பது நடத்துவது கூட்டாட்சி கோட்பாடு ஐஃபன் கோரிக்கைகள் சிறப்பு மாநாடு என்பது. இந்தியாவில் பல இனங்கள் இருக்கின்றன. வெள்ளைக்காரன் தான் தன்னுடைய காலனி வேட்டைக்காக இந்தியா என்ற ஒரு புதிய நாட்டை, நிர்வாகத்தை உருவாக்கினான். எனவே இந்த இனங்களுக்கு சுயாட்சி வேண்டும் என்பது விடுதலை போராட்ட காலத்திலேயே காங்கிரஸால், காந்தியடிகளால் முன்வைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட லட்சியத்தை முன்வைத்தாலும் இந்திய அரசமைப்பு சட்டம் ஒரு கூட்டாட்சி போல் தோற்றமளித்து ஒற்றையாட்சியைத்தான் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவை உறுப்பினர்களில் முப்பத்தொம்போது பேர் மட்டும்தான் தமிழ்நாட்டு உறுப்பினர்கள். இந்த இது இப்படியே இருந்தாலும், இப்போ ஸ்டாலின் இப்படியே நீடிக்கட்டுங்கிறாரு, முப்பது ஆண்டுக்கு நீடிக்கட்டுங்கிறாரு. இந்த முப்பத்தொம்போது பேர் போய் அங்கே என்ன செஞ்சிட முடியும்? இப்போ மிக பெரிய கொடிய ஒடுக்குமுறை கருவியாக இருக்கிறது இந்திய நாடாளுமன்றம் தான். அதனால் தேசிய இனங்களுடைய ஒரு கூட்டு மன்றமாக நாடாளுமன்றத்தை மாற்றி அமைக்கணும். ஒவ்வொரு தே ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு மாநிலம் இருக்கிறது, சட்டப்படி இருக்கிறது. மொழி வழி மாநிலம் என்று சொல்கிறார்களே தவிர அது மொழி வழி இன வழி மாநிலங்கள் தான். எனவே இந்த மாநிலங்களுக்கு சம அதிகாரம் இருக்க வேண்டும், சம உரிமை இருக்க வேண்டும். இந்த ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சம எண்ணிக்கையில் உறுப்பினர்கள் கொண்ட ஒரே ஒரு நாடாளுமன்ற அவை இருந்தால் போதும், ரெண்டு அவை கூடாது. எல்லாருக்கும் ச பத்து, தமிழ்நாட்டுக்கு பத்துனா ஊபிக்கும் பத்து தான் என்ற முறையில் தான் அது இருக்கணும். அது கூட்டாட்சி ஒரு நாடாளுமன்றமாக அது இருக்க வேண்டும். இந்திய அந்த இந்திய அரசுக்கு ஒரு மூணு நாலு அதிகாரம் தவிர வேறு எதுவும் இருக்கக்கூடாது. குறிப்பாக இராணுவம், ரூபாய் அச்சடிப்பு, வெளிநாட்டு உறவு போன்ற இந்த முக்கிய அதிகாரங்கள் இந்திய அரசுக்கு இருந்தால் போதும். மற்ற எந்த அதிகாரமும் இந்திய அரசுக்கு இருக்கக்கூடாது. இப்படி அரசமைப்பு சட்டத்தை மாற்றி அமைக்கணும். அப்பொழுதுதான் உண்மையான மாநில சுயாட்சி என்பது, தன்னாட்சி என்பது தேசிய இன வகையில் கிடைக்கும். அந்த வகையில் அதை பற்றியும் பேசுவதற்கு ஒரு மாற்று கருத்துக்களை வைத்து அரசுக்கு கோரிக்கை வைப்பதற்கு ஒரு சிறப்பு மாநாடு தஞ்சையில் வருகின்ற மே பத்தாம் நாள் முழு நாள் மாநாடாக நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம். அடுத்தது, இரண்டாவதாக மும்மொழி கொள்கை. மும்மொழி கொள்கையில் வந்து இந்தியை திணிப்பதற்காகத்தான் மும்மொழி கொள்கை வந்ததே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே அவன் ஆங்கிலத்தை வச்சுருக்கான், பிரிட்டிஷ் இந்தியாவில் ஆங்கிலத்தை வச்சுருக்கான். அதுக்கு மாற்றாக இந்தியை கொண்டு வரணுங்கிறது தான் நோக்கம் காங்கிரஸுக்கும் பார்லிமெண்ட்டுக்கும். அதை மூன்று மொழியாக சொல்லிடுவோம்னு ஒரு பஞ்சாயத்தாக வச்சாங்க. இப்போ வந்து அவர்கள் வந்து டெல்லியிலேருந்து இங்கிலீஷை மெல்ல மெல்ல நீக்கிக்கிட்டு இந்தியை மட்டும் திணிக்கிறாங்க. அதனால் மூன்று மொழி கொள்கை என்பதை அது இந்திய ஆதிக்க வடவர் ஆதிக்க கொள்கை, அது நம்ம ஏற்கக்கூடாது, தமிழ்நாடு ஏற்கவில்லை. அதே சமயம் வந்து இருமொழி கொள்கை என்பது இருக்கிறது. முது மும்மொழி கொள்கையை வந்து நீ ஏற்றுக்கொள்ளலாம், நீ வேறு மொழி படித்துக் கொள்ளலாம் என்று ஒரு சூழ்ச்சி வலை அந்த தர்மேந்திர பிரதான் என்ற கல்வி அமைச்சர், இந்திய கல்வி அமைச்சர் சொல்றாரு பாருங்க, அது சூழ்ச்சி வலை. ஒரு உதாரணமாக தமிழ்நாட்டில் நீங்கள் தெலுங்கு படிக்கலாம், கன்னடம் படிக்கலாம், மலையாளம் படிக்கலாம், ஹிந்தி தான் படிக்கணும் கட்டாயம் இல்லை. உண்மையில் மூன்றாவது மொழி ஒன்று கட்டாயம் படிச்சாக வேண்டும் என்று சட்டப்படி கட்டாயமாகிவிட்டால் இந்தியைத்தான் மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள். இந்தியா பூரா போவதற்கு, இந்திய அரசுகிட்ட சலுகை பெறுவதற்கு, வாய்ப்பு பெறுவதற்கு அதான் நினைப்பார்களே தவிர, அப்போ மூன்று என்ற ஒரு வலையை ஏற்றுக்கொள்ள வைத்து நம்மளை அதில் சிக்க வைக்கிறதுக்காக நீங்கள் எந்த மொழி வேணாலும் படிக்கலாம்னு சூழ்ச்சியாக தந்திரமாக நரித்தந்திரமாக மத்திய அரசு சொல்லுகிறது. அதில் ஏமா ஏமாறக்கூடாது. இரண்டு மொழி, தமிழ் மொழி, தாய்மொழி கட்டாய பாடம். அடுத்தது ஒரு மொழி பாடமாக மட்டும் ஆங்கிலம் இருக்கணும், மீடியமாக அது இருக்கக்கூடாது, பயிற்று மொழியாக இருக்கக்கூடாது. எனவே அந்த மூன்றாவது மொழி என்பது எந்த மொழியாக இருந்தாலும் கூடாது என்பதை மறுக்கிறோம். அந்த அந்த திணிப்பை எதிர்த்து நம்ம போராடணும். அதை வந்து இது உறுதியாக நின்று போராடணும். அந்த அப்புறம் போய் திரும்ப கூட்டணி சேர்ந்துக்கிறது திமுக அதிமுகலாம் அந்த மூன்று மொழி கொள்கை, இந்தி திணிப்பு காங்கிரஸோட, இந்தி திணிப்பு பாஜகவோட சேர்ந்து கொள்வது, இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து தொடரக்கூடாது. மக்களும் விழிப்பாக இருந்து கண்காணித்து வஞ்சிக்காதேன்னு சொல்லணும். அப்படி பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கு இந்த காங்கிரஸோட காங்கிரஸ் மூணு மொழி கொள்கை இருமொழி கொள்கை ஏற்றுக்குதா? அது வந்து ராகுல் காந்தியும் ஸ்டாலினும் அதுக்கு ஒரு தமிழ்நாட்டுக்கு விதிவிலக்கு உண்டுப்பா என்று ஒரு கூட்டறிக்கை விடுவார்களா? தமிழ்நாட்டில் மட்டும் இருமொழி கொள்கை போதும், சும்மா செல்வ பெருந்தகை இங்கே சவடால் விட்டுட்டு இருக்காரு. அதனால இதில் எச்சரிக்கையாக இருக்கணும் என்பதை நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக மேகேதாட்டு அணை வந்து இப்போ அந்த கர்நாடக முதலமைச்சர் மேகேதாட்டு அணைக்கான அடிப்படை பணிகளெல்லாம் நிறைவடைந்து விட்டனன்னு சட்டப்பேரவையில் சொல்கிறார். அந்த நிதிநிலை அறிக்கையில் அவர் பேசும்போது சொல்கிறார். அடிப்படை பணிகள்னா முன் தயாரிப்பு பணிகள் ஆயிரம் கோடி ஒதுக்கியிருந்தாங்க. ஒன்பதாயிரம் கோடி விரிவடைந்த திட்டத்தில் ஆயிரம் கோடி இந்த அடிப்படை பணிகளுக்காக. இந்த ஆயிரம் கோடி செலவு பண்ணி அடிப்படை பணிகள் முடிஞ்சு போச்சு. இனிமே சில துறைகள்லேருந்து அனுமதி வரணும், அது வந்தோடனே நாங்கள் ஆரம்பிச்சிருவோம் வேலைன்னு சொல்கிறார். இது வந்து அவர்கள் எந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு தடையை பற்றியும் கவலைப்படாமல், ஸோ உச்சநீதிமன்றம் தடை போட்டிருக்கு, மா தமிழ்நாடு அரசுடைய ஒப்புதல் இல்லாமல் புதிய அணை கர்நாடகம் கட்டக்கூடாது அப்படின்னு போட்டிருக்கு. அதை பற்றி துச்சமாக மதிப்பு செய்கிறாங்க. இப்போ வந்து இந்திய அரசினுடைய சுற்றுச்சூழல் வனத்துறை மட்டும் அனுமதி கொடுக்கவில்லை.
அது வாங்கி செய்வோங்கிறதெல்லாம் ஏமாற்று வேலை. அதனுடைய அனுமதியை வாங்காமலே அவர்கள் கட்டுவார்கள். இந்திய ஆட்சியாளர்கள் தடுக்க மாட்டார்கள். அதற்கு முன்னுதாரணம் தான் ஹேமாவதி, ஹேரங்கி, கபினி, சொர்ணவதி அணைகள். அதுக்கு முன்னுதாரணம் தான். இந்திய அரசு அனுமதியை கொடுக்கல. அதை எதிர்த்து கடுமையான போராட்டம், பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்தது. அது வந்து அவங்க கட்டி முடிச்சிட்டாங்க. இந்திய அரசு அனுமதி இல்லாமல் அந்த அணைகளில் ஹேரங்கி, ஹேமாவதி, கபினி எல்லாம் கட்டி முடிச்சாச்சு. அதுபோல் கட்டி விடுவார்கள். கட்டாதே என்று சொல்வதற்கு மத்திய அரசு, பாஜக அரசும் முன்வராது. ஒரு கால் காங்கிரஸ் அரசு வந்தாலும் அதுவும் முன்வராது. ஏற்கனவே நம்மளை வஞ்சித்தவர்கள் தான். எனவே இப்பொழுதே தடுக்க வேண்டும். அது ஆயிரம் கோடி திட்டம் வந்து செல்லாது, இதை வந்து ரத்து பண்ணணும், இது கூடாது என்று இந்திய அரசு தலையிட்டு தடுக்க வேண்டும். இந்திய அரசு தலையிடும்படி தமிழ்நாடு அரசு வலியுறுத்தி போராட வேண்டும். அனைத்து மக்களையும் இணைத்துக் கொண்டு போராட வேண்டும். இல்லையேல் காவேரி நம்ம பலி கொடுத்து விடுவோம். உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி ஒரு வருஷம் கூட அவங்க தண்ணி திறந்து விட்டதில்லை, எந்த விகிதத்துலையும் கொடுத்ததில்லை. பெருமழை, பருவமழை தவறி பெருமழை பெஞ்சா வந்துகிட்டு இருக்கு. அவ்வளோதான் நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. எனவே இந்த கோரிக்கை வைக்கிறோம், தமிழ்நாடு அரசு தலையிட்டு இந்த இது காவி மேகேதாட்டு அணையை வந்து கட்டக்கூடாது, அதுக்கு அடிப்படை பணி செஞ்சதே தப்பு என்று இந்திய அரசு சொல்லணும். துரைமுருகன் சொல்வது ஒரு ஏமாற்று வேலை, அதெல்லாம் முடியாது. அவங்க அவங்க தலைவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது தான் கட்டினா, கருணாநிதி பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது தான் ஹேமாவதி ஹேரங்கியெல்லாம் கட்டினா. அப்போ வீரேந்திர பாட்டீல் முதலமைச்சர் கருணாநிதி தான் பேச்சுவார்த்தை நடத்தினார் அவரோட. எவன் சட்டம் பண்ண அதை பற்றி? அதனால இது ஏமாற்று வேலை. ஸ்டாலினும் துரைமுருகனும் சேர்ந்து ஏமாற்றுகிறார்கள் என்று காவேரியில் உள்ள உரிமை உள்ள விவசாயிகள் நாங்கள் தமிழ் தேசிய பேரியக்கம் கருதுகிறது. இது வந்து ஒரு மறைமுகமாக கர்நாடகத்தின் சூழ்ச்சிக்கு துணை போகிறீர்கள் மேகதாட்டு அணை கட்டுவதற்கு. லைட்டாக ஒன்றும் இல்லைன்னு நையாண்டியாக துரைமுருகன் விட்டு பேச சொல்றது என்பது தமிழர்களை ஏமாற்றும் வேலை என்று வன்மையாக கண்டிக்கிறோம். அது அடுத்தது முல்லை பெரியாறு. முல்லை பெரியாறில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருக்குது. நம்ம நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி, இப்போ நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி தேக்கலாம் முல்லை பெரியாறில். அந்த சிற்றணை என்ற பேபி டேமை சரி பண்ணிட்டீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி மொத்த கொள்ளளவு தேய்க்கலாம்னு சொல்லிட்டாங்க. அந்த இந்த அணையெல்லாம் கட்டி ப மெயின் அணையை கட்டி சீர் பண்ணியாச்சு. அது சோ ஆய்வுக்குழு சரியாக இருக்குது, ஒன்றும் ஆபத்து இல்லைன்னு பல தடவை சொல்லிட்டாங்க, பிரச்சனை இல்லை. பேபி டேமை கட்டலான்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கும் பொழுது அதற்கான கட்டுமான பொருளை ஏற்றிக்கிட்டு போய் அந்த கேரள எல்லைக்குள்ளே போய் வல்லக்கடவு வழியாக நுழையணும், தடுக்கிறான். கட்டுமான பொருட்களை ஏற்றிக்கிட்டு போன லாரிகளை தடுத்து காவல் நிலையத்தில் மாதக்கணக்கில் வச்சுட்டான் தமிழ்நாட்டு லாரிகளை. ஏன்னு கேட்க நாதி இல்லை. எனவே சூழ்ச்சியாக மலையாளிகள் காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் ஆட்சியாக இருந்தாலும் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக தமிழர்களுக்கு எதிரான இனவிரோதம் காரணமாக அந்த பேபி டேமை கட்டுவதற்கு தடை போடுகிறார்கள். அங்கே போய் நம்ம ஆட்கள் பார்க்கவும் முடியல, நம்ம போலீஸும் போக முடியாது, எல்லாம் கெடுபிடியான க கேரள போலீஸ் வச்சுருக்கான். அந்த மாதிரி இருக்கிறது. இதை எதிர்த்து கேட்க வேணும். கூட்டணி வைத்திருக்கிற ஸ்டாலின் பினராயி விஜயனோடு கூட்டணி வைத்திருக்கிற ஸ்டாலின் அரசியல் லாபத்துக்காக தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி பெரிய கட்சி, ஆண்ட கட்சி, ஆள விரும்புகிற கட்சி, எல்லாரும் கேட்கணும். எனவே வல்லக்கடவு வழியாக தாராளமாக போய் பேபி டேமை கட்டணும். ஒரு பத்து மரத்தை வெட்டணும், நாலு மரத்தை வெட்டணும்னா அனுமதி கொடுக்கணுங்க. பேபி டேமை இயற்கை அழிஞ்சு போயிடும். அவ அவங்க ஒரு அவங்க அணை கட்டுறதுன்னா ஆயிரக்கணக்கான மரம் மரங்களை வெட்டிக்குவாங்க. நமக்கு ஒரு மூணு நாலு மரம், நாலு அஞ்சு மரம் வெட்டணுமா அந்த இடத்துல பேபி டேமில்? அதை அனுமதிக்கிறது இல்லை. எவ்வளவு சூழ்ச்சியாக இனவிரோதமாக இருக்கிறார்கள். வன்மையாக கேரளாவுடைய கம்யூனிஸ்ட் ஆட்சியினுடைய இன வெறியை, தமிழின எதிர்ப்பை வன்மையாக கண்டிக்கிறோம். அதுக்கு இடம் கொடுக்காமல் தமிழ்நாட்டில் திராவிட ஆட்சிகள், திராவிட கட்சிகள் மக்களை திரட்டி போராடணும், சட்டப்படியும் போராடணும், மக்களை திரட்டியும் போராடணும், இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம். அடுத்ததாக தமிழ் வழி குடமுழுக்கு நிறைய ஆயிரக்கணக்கான கோயில் நடந்துகிட்டு இருக்கு. ஒன்றுலையும் தமிழை நடத்துறது இல்லை. அவமானப்படுத்தி அனுப்புகிறாங்க தமிழை நடத்த. இப்போ தெய்வத்தோட பேரவை சார்பில் ஆணையரை போய் சென்னையில் பார்த்தோம். அங்கே திருச்செந்தூர் முருகன் கோயில் வந்து ஜூலை ஏழாம் தேதி நடக்க இருக்கிறது. அதுக்காக அந்த அங்கே கோயிலில் உள்ள திருச்செந்தூர் முருகன் கோயிலில் உள்ள துணை ஆணையர், தூத்துக்குடியில் உள்ள இணை ஆணையர் எல்லாத்தையும் நேராக போய் நாங்கள்லாம் மனு கொடுத்து வந்துருக்கிறோம் தமிழை நடத்தணும்னு. ஒரு உறுதியும் இல்லை. இதுவரைக்கும் நடந்த கோயில்களில் தமிழ் குடமுழுக்கு ஒன்றுமே நடக்கலை. தமிழ் குடமுழுக்கு வராமல் பார்த்துக்கிற வேலையை அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவிடம் ஸ்டாலின் ஒப்படைத்திருக்கிறார் என்று நாங்கள் சந்தேகப்படுகிறோம். தமிழ் வந்துடக்கூடாது. எந்த வேள்விச்சாலை அல்லது கர்ப்பகிரகம் என்கிற அந்த கருவறையில் கோபுர கலசத்தில் தமிழ் மந்திரம் தமிழ் எதுவும் வந்துடக்கூடாது என்பதை வந்துக்கிட்டு தமிழர்களை ஏமாற்றுவதற்காக ஒலிபெருக்கி வச்சு தேவாரங்களை வெளியில் ஓதுவாரை விட்டு பாட சொல்ல வேண்டியது. பிரகாரங்களை நின்றுட்டு பிரகாரங்களை நின்றுட்டு தேவ ஓதுவார்களை பாட சொல்ல வேண்டியது. ஒலிபெருக்கியில் கேட்க ஆஹா தமிழ் மந்திரம் செய்கிறாங்கன்னு ஏமாற்றி வேலை செய்கிறார்கள். எனவே பல கோயில் வருது. திருச்செந்தூர் இப்போ இந்த வயலூரில் என்ன நடந்தது? வயலூரில் கைது பண்ணி வச்சாங்க நம்ம தேவங்களை எல்லாம் போய். சத்யபாமா அம்மா, நம்ம தோழர்கள், திருச்சி தோழர்கள் எல்லாம் த தமிழை நடத்த முடியாதுன்ட்டாங்க. அந்த மாதிரி பல இது நடந்துக்கிட்டு இருக்கு. மருதமலை முருகன் கோயிலுக்கு அந்த குடமுழுக்கு வருகிறது. இதுக்கெல்லாம் தமிழில் நடத்துறதுக்கு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருகிறது என்பதையும் ஸ்டாலின் வந்து நினைவில் வைத்துக்கொண்டு நீங்கள் சொன்ன வாக்குறுதி, உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது, தமிழ் பாதி சமஸ்கிருதம் பாதியை நடத்தலாம் என்று தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலுக்கு கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலுக்கு அந்த தீர்ப்பு கொடுத்தாங்க. பாதி பாதியாக நடத்தலான்னு கிருபாகரன் புகழேந்தி அமர்வு கொடுத்துச்சு. இப்படி பல தடவை கொடுத்தும் கூட இந்த தீர்ப்பை செயல்படுத்த மறுக்கிறீர்கள். அக்ரஹாரம் என்ன சொல்லுமோ அதற்கு அடிபணிக்கிறீர்களே தவிர ஆரியத்துக்கு சமஸ்கிருதத்துக்கு ஜால்ரா போடுகிற வேலையைத்தான் திராவிட ஆட்சி செய்கிறதே தவிர தமிழுக்கு உண்மையாக இல்லை. சட்டப்படி நீதிமன்ற உரிமை கிடைத்தும் அதை செயல்படுத்தவில்லை. வன்மையாக கண்டிக்கிறோம். இதையாவது செய்யுங்க. திருச்செந்தூர் கோயில், நம்ம வய இந்த மருதமலை முருகன் கோயிலையாவது தமிழ் கடவுள் முருகன் கோயிலாவது முழு பாதி தமிழ் பாதி சான்ஸ்கிரிட் என்றாவது நடத்த முன்வாருங்கள். தெய்வத்தமிழ் பேரவை அதில் ஈடுபடுகிறது. தமிழ் தேசிய பேரியக்கம் முழு அளவில் அதில் ஈடுபடும். அதுபோல் நாம் தமிழர் கட்சி வீரத்தமிழர் முன்னணியும் அந்த கோரிக்கைகளில் ஈடுபட்டு திருச்செந்தூரில் எல்லாரும் போய் மனு கொடுத்துருக்குறோம். அதை வந்து அரசு பரிசீலித்து தமிழ்நாடு அரசு செயல்படுத்த வேண்டும் என்று இந்த செயற்குழுவில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
இல்ல, மேகதாது விவகாரத்துல தமிழக அரசு வந்து ஆஹ், எங்களுக்கு ஆதரவாக நிலைப்பாட்டை போடணும், இல்லைன்னா ஒரு மாசத்துல நான் த- தமிழ் திரைப்படத்தை ஓட விட மாட்டேன்னு சொல்லிட்டு வாட்டாள் நாகராஜ் சொல்லியிருக்காரு.
நம்பி தான் ஸ்டாலினையும் துரைமுருகன் நம்பி தான் சொல்கிறாரு. அவங்க நம்மளுக்கு எதிராக போக மாட்டாங்க, சும்மா எதிர்க்கிறது போல தமிழர்கிட்ட வேஷம் போடுவாங்க. நம்மளை பல பேரை தொண்ணூ தொண்ணூத்தொன்னில் கொண்டானுங்க, இனப்படுகொலை பண்ணான். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறாவது நம்ம இரநூறு பஸ்ஸை கொளுத்துனாங்க. ஒரு லாரி டிரைவரை கும்பிட போட்டு காவேரிக்கு காவேரி கன்னடம் தான் சொந்தம்னு சொல்ல வச்சா நம்ம பையன் பிஹெச்டி படிக்கிற பையன் மண்டியிட்டாங்க. ஞாபகம் இருக்கா அவங்களுக்கெல்லாம்? அவன் தொடர்ந்து நம்மளை இழிவுபடுத்தி தான் இருக்கான். அதுக்கு என்ன பதில் நடவடிக்கை அவங்க எடுத்துக்காங்க? அதனால் திமுக அதிமுக நம்பித்தான் அந்த கன்னட வெறியர்கள் நமக்கு எதிராக செயல்படுறான், மலையாள வெறியர்கள் நமக்கு எதிராக செயல்படுறான். இவங்க எதுவும் கேட்க மாட்டாங்க, அந்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறாப்புல ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருப்பாங்க என்று நம்பிக்கை தான் செய்கிறோம். அதை வந்து இவங்க அப்படி பண்ணாங்கன்னா இவங்களை வந்து புறக்கணிப்போம், இந்த கட்சிகளை ஆட்சி வராமல் தடுப்போம், எம்எல்ஏ ஆகாமல் தடுப்போம் என்று தமிழர்கள் கட்சி சார்பற்ற முறையில் தங்கள் உரிமையை வாழ்வுரிமையை பாதுகாக்கணும். இருபத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு குடிநீர் காவேரி, பன்னெண்டு மாவட்டங்களுக்கு பாசன நீர் காவேரி, அதை பாதுகாக்கணும் என்ற நிலையில் முடிவெடுத்தால்தான் நமக்கு ஏதாச்சும் நீதி கிடைக்குமே தவிர இவர்களை நம்பியெல்லாம் கிடையாது. இவர்கள் இதுவரை ஏற்கனவே காட்டி கொடுத்தவர்கள், அதை எந்த உரிமையும் தக்க வைத்தவர்கள் இல்லை காவேரியில் இது வரைக்கும்.
பாராளுமன்றத்தை வந்து சம அளவில் வந்து உரிமை கேட்கணும். தேர்தல் முறை வந்து வேணுமா வேண்டாமா?
தேர்தல் வேண்டும். அது நம்ம சொல்கிறேன், இப்போ தமிழ் ஒரு உதாரணம் சொல்கிறேன் தம்பி. நம்ம தமிழ்நாட்டுக்கு பத்து உறுப்பினர்கள், ஊபிக்கு பத்து, அப்படி நம்ம வடக்க ஒரு பத்து, இந்த பத்து பேர் நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்பணும். ஒரு உதாரணம் சொல்கிறேன், எண்ணிக்கை கூட வரலாம். தேர்தல் படி தான் இருக்கணும், நியமிக்கிறதல்ல.
மறுசீரமைப்பு வந்து ஏற்றுக்கிறீங்களா?
எதுங்க?
தொகுதி மறுசீரமைப்பு
இல்லை, இந்த மாதிரி சிஸ்டத்தில் நான் ஏற்றுக்கல. இந்த இதே கலைச்சிருங்க. பார்லிமெண்ட் ரெண்டு ஹவுஸ் வேண்டாம், ஒரே ஹவுஸ் போகணும். ஏன்னா இனங்கள் இது மாநிலங்கள் ஏதோ நிர்வாக வசதிக்காக பிரிக்கப்பட்ட மாநிலங்கள் அல்ல. இப்போ ஜெர்மனில் ஒரு கூட்டாட்சி வச்சுருக்கான், ஒரே ஜெர்மன் மொழி தான், ஆனால் நிர்வாக வசதிக்காக அவன் ஃபெடரேஷன் ஒன்று வச்சுருக்கான். ஆனால் சுவிட்சர்லாந்தில் இனங்களுக்கான கூட்டாட்சி, நாலு இனங்களுக்கு, கனடாவில் ரெண்டு இனங்கள் கூட்டாட்சி. அப்படி இங்கே பதினஞ்சு பதினாறு இனங்களுக்கான கூட்டாட்சி வேண்டும் என்கிறோம்.
மக்கள் தொகை அடிப்படையில் நம்ம.
அது வேண்டாம். மக்கள் தொகை, அவன் மக்கள் தொகை தாய்மொழி வேறு, எங்கள் தாய்மொழி வேறு, எங்கள் வரலாறு வேறு, அவன் வரலாறு வேறு. பிரித்தானிய பீரங்கிகளின் வல்லுறவுக்கு பிறந்தது இந்தியா. இந்தியா என்ற ஒரு நாடு இந்த வடிவத்தில் வரலாற்றில் இருந்ததே இல்லை.
வணிக வேட்டையாடிகள் காட்டுமிராண்டித்தனமாக நம்முடைய மன்னர்களை கொன்று தூக்கில் போட்டு மக்களை கொன்று சிறையில் அடைச்சி தியாகிகளை அவன் உருவாக்கின கட்டமைப்பு இது, ஏகாதிபத்திய கட்டமைப்பு. அதை நீ ஜனநாயகப்படுத்திக்க. உனக்கு ஏதோ காலங்காலமாக இருக்கிறது போல இந்த இந்தியா என்பது இருக்கிறது போல உன் தேசம் போல சொன்னால் எந்த காலத்தில் இருந்துச்சு? செயற்கையாக அயலான் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு அங்கிருந்து வந்த பரங்கியர்கள் உருவாக்கிய ஒரு வேட்டை நிலமாக இது இருந்தது. இதுக்குள்ள ஜனநாயகம் வேணும். காந்தியடிகள் இதுதான் சொன்னார். எல்லாம் தனியாக இருக்க தகுதி உள்ளவங்க தான். தனியாக இருந்தால் என்னென்ன உரிமைகளை அனுபவிப்பார்களோ அதெல்லாம் இவங்களுக்கு இந்திய கூட்டாட்சி கிடைக்கும், கிடைக்கணும் கிடைக்கும். ஆனால் பிரிஞ்சு மட்டும் போயிடக்கூடாது என்று நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இந்திய சுதந்திரம் கொடுக்க போகிறோம்னு அவன் உறுதி சொன்ன பிறகு வெளிநாட்டு நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் காந்தியடிகள் அதை சொன்னார். நாங்கள் அதுதான் கேட்குறோம். இப்போ தனித்தனியாக த நாடாக இருக்க தகுதி உள்ளது வரலாற்றில். உத்தரப்பிரதேசமும் தமிழ்நாடும் ஒரு காலத்திலும் ஒரு தேசமாக இருந்ததே கிடையாது. யார் பண்ணது? ஆக்கிரமிப்பாளன் பண்ணது. வேட்டையாட வந்த காட்டுமிராண்டிகள் வெள்ளைக்காரன் பண்ணது. சரி, இப்போ இருந்துக்குவோம், வசதியாக இருப்போம், அதுக்கு உரிமையை கொடு. நீ ஏதோ காலங்காலமாக உங்கள் டெல்லிக்கு கீழே உன் அயோத்திக்கு கீழே நாங்கள் இருந்தது மாதிரி இன்னும் கொஞ்சம் அதிகாரம் தர்றேன், கிரதேன் ஏதோ தர்றேன். ராபர்ட் கிளைவ் தான் இந்தியாவின் தந்தை. இந்தியாவை உருவாக்கிய தந்தை யார்? தளபதி ராபர்ட் கிளைவ், வெள்ளைக்காரன். அந்த உண்மையில புரிஞ்சுக்கிட்டு இந்தியாவை மாற்றி அமைங்க, ஒன்றா இருப்போம், மாற்றி அமைங்க. அதான்
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து மறுபடியும் மாற்றணும்.
மாற்றணும். அதுக்கே அதில் இடம் இருக்குது, ஆர்டிகல் இருக்குது. கான்ஸ்டியூஷன் திருத்தறதுக்கு ஆர்டிகல் இருக்குது, திருத்தலாம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.